ஒரு பசுமை நிறைந்த தோட்டத்தில் கதிரவன் தனது தலையை காட்ட ஆரம்பித்த ஒரு அழகான காலையில் நமது கதையின் நாயகன் சின்ன தக்காளி டாமி குதூகலமாக துள்ளி ஆடிக்கொண்டிருந்தான். டாமி ஒரு சிறியதாயினும் மிகுந்த சக்தி வாய்ந்த தக்காளி. அவன் ஒவ்வொரு நாளும் புன்னகையுடன் அனைவரையும் சந்தித்து நண்பர்களுடன் மகிழ்ந்து விளையாடுவான். அந்த தோட்டத்தில் பீட்ரூட் என்ற சிவப்பு கனகனப்பான ஒரு கிழங்கு இருந்தது. அவன் சற்று சோர்வாகவும் மெலிந்து போயும் இருந்தான். பீட்ரூட் எப்போதும் நன்றாகவே இருந்தான். ஆனால் சமீபத்தில் அவன் உடல் சோர்ந்து இதயம் பலவீனமாக இருப்பதை டாமி கவனித்தான். டாமிக்கு ஒரே எண்ணம், நம்முடைய பீட்ரூட்டை மீண்டும் ஆரோக்கியமாக்க வேண்டும் என்றது. அப்பொழுதுதான் அவரின் உள்ளத்தில் ஒரு பெரிய திட்டம் பிறந்தது, ஒரு இதய ஆரோக்கிய தேடல் பயணம். டாமி தன் சிறு கால்களை அசைத்து தோட்டத்தின் அனைத்து மூலையிலும் உள்ள பழங்களையும் காய்கறிகளையும் சந்திக்க புறப்பட்டான். அவனது முதல் வழி ஊட்டச்சத்து நிறைந்த காய்கறிகளைப் பற்றி அறிந்து கொள்வதுதான். முதலில் டாமி சந்தித்தான் பிரகாசமாக வெளிச்சமிடும் சிறிய குடைமிளகாயை. குடைமிளகாய் சொன்னது, நாம் எல்லோரும் உடலில் வைட்டமின் சி தருவோம். இது இதயத்தை வலுப்படுத்த உதவும். டாமி இவ்வுணர்வை மனதில் பதித்து கொண்டு சென்றான். அடுத்து அவன் தந்தி போல் உயரமாக வளர்ந்த கேரட்டை கண்டான். கேரட் மென்மையாக சொல்லியது, எங்களிடம் பீட்டா கெரோட்டின் உள்ளது. இது உடல் உறுப்புகளுக்கு பலம் சேர்க்கும். இதயமும் இந்த பட்டியலில் உள்ளது. அதன்பின் டாமி மூடிக்கிடக்கும் பச்சை சுரைக்காயை பார்த்தான். சுரைக்காய் நிதானமாக கூறியது, நாங்கள் நீர்ச்சத்து நிறைந்தவர்கள். இதயம் சீராக செயல்பட நீர் மிக அவசியம். இவ்வாறு டாமி ஒவ்வொரு காய்கறியிடமும் சென்று ஒவ்வொரு ஊட்டச்சத்து செய்தியையும் கேட்டு தெளிவு பெற்றான். ஆனால் டாமி தனது சிறிய இதயத்தால் தெரிந்து கொண்டான், நம்மை போலவே தக்காளியும் ஒரு இதய நண்பன். அவனுக்கு தெரிந்திருந்தது, தக்காளியில் இருக்கும் லைகோபீன் என்ற ஒரு சிறப்பான பொருள் இதயத்தை பாதுகாக்கும் ஒரு சக்தி. லைகோபீன் என்பது ஒரு சிறிய விலாசமற்ற காவலன் போல் உடலில் சுற்றி உலா வரும் தீங்கான மூலக்கூறுகளை கட்டுப்படுத்தும். அந்த அறிவை தன் உள்ளத்தில் நன்கு பதித்து டாமி பீட்ரூட்டின் பக்கம் விரைந்தான். பீட்ரூட்டின் இதயம் சற்றே மெலிந்திருந்தாலும் அவரது மனம் எப்போதும் பரிசுத்தமானது. டாமி அவனுக்கு சொன்னது, உன் இதயத்தை வலுப்படுத்த நம் தோட்டத்தில் உள்ள காய்கறிகளைச் சேர்த்து ஒரு விருந்தே போடலாம். தக்காளி, கேரட், குடைமிளகாய், பீட்ரூட், சுரைக்காய் எல்லாம் சேர்ந்து சத்துணவாக ஆகட்டும். அந்த வாரம் முழுவதும் பீட்ரூட் தினமும் இந்த ஆரோக்கியமான காய்கறிகளை சாப்பிட்டான். பசுமை வயலில் விளையாடி சிரித்து சத்துணவுகளை சுவைத்தான். தினம் தினம் அவன் இதயம் வலுவடைந்து உடல் இளமையாக தெரிந்தது. சில நாட்களுக்குப் பிறகு பீட்ரூட் மீண்டும் தனது பழைய பளிங்கு போல் பிரகாசித்தான். இப்போது பீட்ரூட் மற்றவர்களுக்கும் இதய ஆரோக்கியம் பற்றி பேச ஆரம்பித்தான். டாமி பெருமையுடன் பார்த்தான். அவன் புரிந்து கொண்டான், ஒரே ஒரு சிறு தக்காளியும் உலகில் மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். இப்போது அந்த தோட்டத்தில் ஒரு புதிய மரபு தொடங்கியது.
ஒவ்வொரு காலை காய்கறிகள் எல்லாம் சேர்ந்து ஊட்டச்சத்து நிறைந்த சிறு விருந்தை நடத்துவார்கள். தங்களது இதயங்களை ஆரோக்கியமாக வைத்துக்கொண்டு மகிழ்ச்சியாக வாழ்ந்தனர். இதேபோல நாமும் தினமும் சத்தான காய்கறிகள் சாப்பிட்டு நம்முடைய இதயத்தை வலுப்படுத்த வேண்டும். தக்காளி, பீட்ரூட், குடைமிளகாய், கேரட், சுரைக்காய் எதுவாக இருந்தாலும் தாயின் கையால் தயார் செய்யப்படும் ஒரு சிறிய காய்கறி உணவு போல சிறந்தது எதுவும் இல்லை. இனிமேல் நம்முடைய இதயங்கள் டாமி போல உற்சாகத்துடன் துடிக்கட்டும்.